மதம் மாறி திருமணம் பண்ணால் 10 ஆண்டு சிறை. எப்படிப்பட்ட மேதைகள் அவங்கள! இதுக்கு மேலே அடிக்கிறதுக்கு எதுவும் இல்லை. எதை எடுத்து அடிச்சவங்களுக்கு மானம் வரப்போகுது, ரோசம் வரப்போகுது, சூடு வரப்போகுது, சிந்தனை வரப்போகுது, ஒன்றும் கிடையாது. இந்த பைத்தியக்கார பயில்கிட்ட ஒன்று கேட்போம். சரிடா, மதம் மாறினா 10 ஆண்டு சிறைடா. ஒரு இஸ்லாமிய பெண்ணுடா ஒரு இந்து பையனை கட்டிக்கிறாடா, அவ இந்துவா மாறிடுறா, அப்பவும் 10 ஆண்டு சிறையாடா உங்க நாட்டு சட்டத்தில்? அப்ப போடுவீங்களா? அப்ப போடுவீங்களா? ஒரு கிறிஸ்தவ பெண் ஒரு இந்து பையனை திருமணம் பண்ணும் போது அவள் இந்துவாவே மாறிவிடுகிறாள். இந்து ஆலயத்தில் வைத்தே திருமணம். நீ சொல்றிய சுக்லாம்பிரதம் நக்கலாம்பிரதம், அதை சொல்லியே திருமணம். ஆனாலும் அவளுக்கு சிறை இருக்கா? 10 ஆண்டு இருக்கா? என் நாட்டு உழைக்கும் மக்களின் உழைப்பை சுரண்டி 11,700 கோடி, 9,000 கோடி, 6,000 கோடி என்று லட்சக்கணக்கான பணங்களை, கோடிக்கணக்கான பணங்களை கொண்டுகிட்டு ஓடி போனவனை பாதுகாப்பாக அனுப்பி வைத்த பரதேசி நாய்கள் நீங்கள். மதம் மாறி கல்யாணம் பண்றான். டேய், மனுஷனுக்கும் மனுஷிக்கும் தான்டா கல்யாணம் நடக்குது, மதத்துக்கு மதத்துக்கு நடக்கலடா பைத்தியக்காரா. அட பைத்தியக்காரா, நடக்கலைடா. சரிடா, இந்த ஜோசப் டயானான்னு ஒருத்தி இருக்காப்பா, ஒரு பெண், தமிழ்நாட்டில் மிகப்பெரிய நடிகை, அவ தான் நயன்தாரா. அவ சகோதரர் வந்து தம்பி விக்னேஷ் சிவனை காதலிக்கிறாப்பா. அவ இந்து கோயிலுக்கெல்லாம் போய் இந்துவாவே மாறிட்டா. கல்யாணம் நடந்தா கூட ஒருவேளை இந்து கோயிலில் நடக்குது. இப்போ அவங்க ரெண்டு பேருக்கும் 10 ஆண்டு சிறை இருக்காப்பா? சிறை இருக்கா? டேய், உண்மையிலேயே உங்களுக்கெல்லாம் மானரோசம் தான். இது ஒண்ணுக்காவது இவங்களை துரத்தி துரத்தி அடிச்சு தோக்கடிக்கணும், ஒழிக்கணும், இவங்களை ஒழிக்கணும். இது என்னடா இதுல ஒரு அரசியல் அற்ப மதத்துல. அன்பிற்குரியவர்களே, அருமை உடன் பிறந்தார்களே, சட்டம் சாதி மதம் மனிதன் உருவாக்கியது. சட்டமும் சாதியும் மதமும் மனிதனை உருவாக்கல. அடிப்படை சிந்தனை. ஹிஜாப் அப்படின்னு ஒண்ணு இப்ப கிளம்பியிருக்கான் புதுசா. அவனுக்கு என்ன செய்யறதுன்னு தெரியல. அவனுக்கு இவன் பண்ற அநியாயத்தை மறைக்கிறதுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த திராவிட இந்திய ஆட்சியாளர்களுக்கு, இந்த ஆரிய திராவிட ஆட்சியாளர்களுக்கு வேலை தான், வேலை இதுதான். திடீர்னு இவனே இவன் காரை எரிச்சுக்கிடுவான். இவனே திண்டுக்கல்லையெல்லாம் ஒருத்தர் அவர் வீட்டு வாசல்ல அவரே குண்டை போட்டாரு. போட்டு என் உயிருக்கு பாதுகாப்பு இல்லை, எனக்கு போலீஸ் பாதுகாப்பு கொடுங்கன்னு போலீஸ் நிறுத்திக்கிட்டார். கடைசியா விசாரிச்சா இவன் தான் போட்டிருக்கான் கரும முடிச்சவன் குண்டை. வேலை வேற வேலை என்ன? இப்ப பாரதிய ஜனதா அலுவலகத்தில் யாரோ, அது ஏன் இப்ப இவனுக்கு தெரியாதா கிறிஸ்தவ இஸ்லாமியனுக்கெல்லாம் இங்க குண்டு வீசுனா இது எதுக்கு போய் இந்த சனியங்கள் போய் குண்டு வீசி குண்டு வீசின்னு போவான் அவன். அவன் ஏக இறைவனின் பெயரால் அனைவருக்கும் சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாகன்னு சொல்லிட்டு பேச ஆரம்பிப்பான் ஒவ்வொருத்தனும். அவன் எதுக்கு எல்லாரையுமே குண்டு வீசுறான்? கிறிஸ்தவத்தில் ஒருவருக்கு ஒருவர் சமாதானம், ஒருவருக்கு ஒரு சமாதானத்தை அறிவித்துக் கொள்வோம்ங்கிறான். தன்னை போல் பிறரையும் நேசிப்பாயங்கிறான். இந்த கோட்பாட்டை கொண்டிருக்கிறவன் போய் எதுக்கு போயிட்டு குண்டு வீசுறான்? அதான் சிசிடிவி கேமரா கண்காணிப்பு கருவி வச்சிருப்பே, அதில் பாரு வால் தான் வீசியிருப்பான்.
வம்படியா வேஷம் போடுவான், வம்படியா வேஷம் போடுவான், தாடி வச்சுக்கிடுவான், அந்த இது இப்படி சின்னதாக பிரெஞ்சு தாடி மாதிரி இந்த தயிர் வழிஞ்ச மாதிரி வச்சுக்கிடுவான். வச்சுக்கிட்டு வந்து எதையோ ஒன்றை போட்டு நான் தான் வெடிச்சேன் இவன் தான் வெடிச்சேன்னு சொல்லி தானே வேலை இவர்களே செய்வார்கள். இப்ப மதமாற்றம், தங்கை லாவண்யாவோட மதமாற்றம்னு சொல்லுவோம், அந்த தங்கை லாவண்யாவோட மதமாற்றம்னு சொல்லுவோம். அந்த பள்ளியில் 50 ஆண்டுகளாக படித்ததில் எத்தனை பேரை மதமாற்றம் செய்து நிறுத்தியிருக்கிறார்கள்? ஒரு பட்டியல். சர்ச் பார்க் பள்ளியிலே தானே அம்மையார் ஜெயலலிதா படித்தார்கள், ஏன் மதமாற்றவில்லை? நான் 6ஆம் வகுப்பிலிருந்து கல்லூரி வரை இஸ்லாமிய கல்லூரி தான் படித்தேன், என்னை ஏன் மதமாற்றவில்லை? தாம்பரம் கிறிஸ்துவ கல்லூரியில் படிக்கிற எத்தனை பேர் மதம் மாறி இருக்கிறார்கள்? சென்னை லயோலா கல்லூரியில் படித்த எத்தனை பேர் மதம் மாறி இருக்கிறார்கள்? புதுக்கல்லூரி சென்னையில் படித்தவர்கள் எத்தனை பேர் மதம் மாறி இருக்கிறார்கள்? எத்தனை பேர் மாறி இருக்கிறார்கள்? இங்கே கட்டாய மதமாற்றம் என்பது இல்லை. இந்தியாவில் தோன்றிய பௌத்த மதம் உலகம் முழுவதும் பரவ காரணம் என்ன? அரபியால் தோன்றிய இஸ்லாம் உலகம் முழுவதும் பரவ காரணம் என்ன? ஐரோப்பாவில் தோன்றிய கிறிஸ்தவம் உலகம் முழுவதும் பரவ காரணம் என்ன? இந்து மதம் என்கிற கோட்பாடு, இந்து மதம் என்ற சொல், இந்து மதம் என்ற உருவாக்கம் சர் வில்லியம் ஜோன்ஸ் போட்ட கையெழுத்தில் வந்திருக்கலாம், சரி. ஆனால் அதற்கு முன்பு இந்த தத்துவம் இருந்திருந்தால் அது நேபாளத்தை தாண்டி அடுத்த நாட்டிற்கு ஒரு அரையங்குலம் கூட நகராமல் இருந்ததற்கு காரணம் என்ன? பதில் என்ன? இந்த மதத்தில், இந்த மத நீங்கள் முன்வைக்கிற இந்த மத கோட்பாட்டில் இருக்கிற சமத்துவமின்மையும் இழிவும் தீண்டாமையும் தான் இதற்கு காரணம் என் அன்பிற்குரிய மக்களே. அதைத்தானே எங்க அண்ணன் பழனி பாபா சொல்றாரு. இந்த தெருவில் நடக்காத, இந்த கோயிலுக்குள்ள போகாத, இந்த குளத்துல குளிக்காத, மேல் சட்டை போடாத, வேட்டியை மேல கட்டு, துண்டை மேல போடாத, காலில் செருப்பு போடாத, சனியை இந்த கர்மத்தை ஒழிக்கத்தான் இந்த மார்க்கங்களை மதங்களை இந்த மக்கள் ஏற்று ஓடிட்டான். இவர்களை மதமாற்றியதே உங்கள் கோட்பாடு தான் பெருமக்களே, நீங்கள் கொண்டிருக்கிற தத்துவம் தான். எவ்வளவு கொடுமை பாருங்க. இதே எவ்வளவு சிக்கல்கள் இங்கே. அனல் மின் கோபுரம், அது அந்த உயர் மின்னழுத்த கோபுரம், கீழே எரிவாயு, கையில் எரிவாயு, அதுக்கெல்லாம் இவங்க போராடியது உண்டா? திமுக, அதிமுக, காங்கிரஸ், பாரதிய ஜனதா, ஒரே கட்சி மக்களோடு நின்று நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் போராடிச்சு. நாங்க மட்டும்தான் போராடணும். ஒண்ணு வேணாம், இஸ்லாமியர்கள் ஓட்டு எனக்கு வேண்டாம், நான் அது முதலே சொல்லிட்டு நீங்க போட்டுறாதீங்கன்ட்டு. ஏன்னா நீங்க போட போறதில்லை. இறுதி நாளில் ஏக இறைவன்ட்ட நீங்க பதில் சொல்லிக்கிறீங்க, எனக்கு வேண்டாம், நீங்க போடுங்க, போடுங்க. ஐயா ஸ்டாலினுக்கு, உதயநிதிக்கு போடுங்க, அப்புறம் இன்பநிதி அவர் யாருக்கா போடுங்க. எனக்கு போடாதீங்க, தயவுசெய்து போடாதீங்க. நீ போட போறது இல்லைன்னா வேணாம்ன்ற வேண்டியதானே. அவன் மதிக்க மாட்டான்னு தெரிஞ்சா அவன் வீட்டுக்கு நம்ம போகணும்.
மதியாதார் வாசல் மிதியாதேங்கிறான், முதுமொழி இருக்குது. மதிக்கல, ஆனால் ஏன் அவனுக்காக பேசுற? என் பிறவி கடமை, பிறந்துட்டேன் அவன் கூட நான் பேசியாகணும். ஓட்டுக்கானவன்னா நம்ம எதையாவது பண்ணலாம். அவர்கள் உரிமைக்கானவன், உயிருக்கானவன், உரிமை உணர்வுக்கானவன், உறவானவன். அதனால நாம் அதை பேசித்தாகணும். ஒன்றும் இல்லைங்க, எங்கள் அண்ணன் பழனி பாபா வந்து நம்முடைய முன்னத்தியர், அவர் பேசுறாரு. நம்ம ஏன் நாயை வெறுக்கிறான்? நாய் வந்து நல்லது, நன்றி உள்ளது, பாசம் காட்டும், விசுவாசமா இருக்கும். ஆனாலும் நாயை வெறுப்பதற்கு காரணம், நாய் என்று சொல்லி வெறுக்க காரணம் அது இன துரோகிங்கிறார். நாய் என்ன இன துரோகின்னு நீங்க நினைக்கலாம். உண்மையிலே அது இன துரோகி தான். அதுக்கு வயிறு நிறைய சோறை வைங்க, தட்டில் சோறு வைங்க, சாப்பாடை வைங்க, சாப்பிடும், வயிறு நிறைஞ்சிரும். தட்டில் பாதிக்கு மேலே சோறு மிச்சம் இருக்கும். ஆனால் அந்த தட்டு இங்கே இருக்கும்போது பக்கத்தில் போய் படுத்திருக்கும், இப்படி படுத்திருக்கும். தட்டை ஒரு பார்த்தபடியே இருக்கும். கோழி வந்து திங்கும், பேசாமல் படுத்திருக்கும். குருவி வந்து திங்கும், பேசாமல் படுத்திருக்கும். பூனை வந்து திங்கும், பேசாமல் படுத்திருக்கும். எது வேணாலும் வந்து திங்கும். ஒரு வாத்து திங்கும், கோழி திங்கும். இப்போ எங்கள் வீட்டெல்லாம் திங்குதில்ல, எங்கள் வீட்டு நாய் குலைக்கிறது இல்லை, பழகிட்டாங்க. பூனைக்கு நாய்க்கு ஆகாதுன்னா எங்கள் பூனை அவன் மேலே தான் ஏரியா விளையாடும். இது என்ன புதுசாக இருக்குன்னு எங்கள் வீட்டில் எல்லாம் புதுசாக தாங்க இருக்கும், அப்படித்தான் இருக்கும். அவன் வந்து எது வந்து சாப்பிட்டாலும் பேசாமல் இருக்கும். ஆனால் இவன் ஆள் ஒருத்தன் ஒரு நாய் வர்றான்னு வச்சுங்க, பசியோட பாஞ்சு கடிச்சு போடுவான். இப்போ இதெல்லாம் தின்னுச்சுல பேசாமல் இருப்பான். இவன் வந்தான்ல நம்மால் பாஞ்சு கடிப்பான். இதுக்கு பேர் என்ன? இன துரோகம். இப்போ மராட்டியை வந்து நாட்டாளட்டும் சூப்பர், மலையாளி வந்து ஆளட்டும் ஒண்டர்ஃபுல், கன்னட வந்து ஆளட்டும் கிரேட், தெலுங்கு வந்து ஆளட்டும் ஆஹா ஓஹோ, தமிழை வரட்டும் ஆ இனவெறி, ஆ பாசிசம், ஆ வாச்சு வெளுத்து ஏறித்தவர்களே. என்னது என்னது? அவர் வந்து இனவாத அரசியல் பேசுவார். நான் இனவாத அரசியல் பேசுகிறேன் என்று பேசுகிற எல்லாரும் மாபெரும் இனவாதிகள், இனவெறியர்கள். நான் பேசுறது இனவாதம்னு எப்படி நீ கண்டுபிடிச்ச? எப்படி கண்டுபிடிச்ச? நான் பேசுறது இனவெறின்னு உனக்கு எப்படி தெரியுது? நீ ஒரு இனத்தின் வெறியன். நான் பேசுவது இனவாதமோ இனவெறியோ அல்ல, நான் பேசுவது இன உரிமை அரசியல், என் இனத்திற்கான இறையாண்மை அரசியல். நீ பேசுவது வெறுப்பு அரசியல், தமிழ் இன வெறுப்பு அரசியல், உன் இனத்தின் மீது பற்றுக்கொண்டு என் இனத்தின் மீது காட்டுகிற வெறி அரசியல்.
அதெல்லாமே தெரியாமையா காதில் பஞ்ச வச்சுக்கிட்டு நான் பாட்டு இப்படி போய்கிட்டே இருக்கேன். நீ பேசிட்டு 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 நம்ம போகும்போது சில பேர் எந்திரிப்பான், பேச்சை நிப்பாட்டுவான். உட்காருப்பா, பேசுப்பா, பேசு, நீ பேசணுங்கிறக்கா தானே நான் இத்தனை வருஷமா பேசிட்டு இருக்கிறேன், பேசு பேசு. சில பேர் நம்மளை பாப்பா, அண்ணே எப்படி இருக்கீங்க, நான் உங்கள் பேச்சுக்கு அடிமைனே. அடிமையாக இருக்கக்கூடாதுன்னு தானப்பா இவ்வளவு பேசுகிறேன், என்னப்பா நீ கடைசியா என் பேச்சுக்கு அடிமையாயிட்டியாப்பா, நல்லா இருக்குப்பா.